நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பொங்கல் பொங்கல் பொங்கல். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. 12 மாடல் டாட்டா வெஞ்சூர் கிடைக்காத வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.15 தான். நேரம் கொஞ்சம் ஸ்டேரிங் தனியாக இருக்கும். ஓட்டுறது
வண்டி திருப்தியாக இருக்குது. சில சில இது ஆமாம், ரேட்டும் ரொம்ப கம்மியாக பட்ஜெட்டில் முடிஞ்சிருக்குது.
ரேட்டும் ரீசனபுளாக இருக்கும். இது ஒரு வெள்ளை குதிரை, புது வண்டி, நல்ல வண்டி. உங்களுக்கு ஆஃபர் சொல்லி குறைச்சி கொடுப்பாங்க. ரேட்டு 1.35. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ஓனர்ஸ் ஒரே owner, single owner, first owner, number தான் நம்பர். அதான் ஒரு ஏஜென்சிக்கு பால் வண்டிக்கு எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். டிமேக்ஸ் இசு டிமேக்ஸ் 15 மாடலு, தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் பயன்படுத்துவோம். நேரில் வாங்க. சென்னை நம்பரு, இப்போ தென்காசி அட்ரஸ் மாறிட்டு. எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழ்நாடு எல்லா மக்களுக்கும், எல்லா மக்கள்னால் எல்லோரும் பொங்கல் கொண்டாடுவோம். தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாடு, சவுதி அரேபியா, துபாய், நம்ம கஸ்டமர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவ்வளோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்ல நன்றி, வணக்கம். அடுத்தது நெல்லை கார்ஸ் போகிறது தென்காசி மாவட்டத்தை பேசுகிறோம். நம்மகிட்ட இப்போ புது வண்டி ஒரு 15 வண்டி வந்திருக்கு. 1 15 வண்டி இருக்குது. 1 15 வண்டி இருக்குது. அடுத்த லோடு வண்டி ஒரு 10 வண்டி, ஒரு சேண்ட்ரோ வந்திருக்கு, ஒரு சபாரி, அடுத்தால ஒரு ஓம்னி, நிறைய வண்டி வந்திருக்கு. ஒரு 15 வண்டி வந்திருக்கு. டாடா ஏசி இருக்குது. வந்து பாருங்கள், எல்லாம் தெளிவாக இருக்கும். ஃபோன் பண்ணுங்க, ஃபோட்டோ கடை போட்டு விடுவோம். நெல்லை கார்ஸ் ஆறு தாங்க. எல்லோரும் நன்றி, வணக்கம். ஒரு வீடியோ பாருங்கள், எல்லா வண்டி வீடியோ போட்டிருக்கோம். ஒரு வண்டியை பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். தனித்தனியாக வீடியோ பேசியிருப்போம். வீடியோ பார்த்து எனக்கு காலைல ஃபோன் பண்ணுங்க. எனக்கு ஒரு 2 நாள் லீவு கடை. ஃபோன் பண்ண ஃபோன் எடுப்போம். வாங்க, ரெஸ்பான்ஸ் கொடுப்போம். வண்டி என்ன யூஸுக்கு அடிக்கிறீங்க?
ரோடு
கான்ட்ராக்டுக்காரர் கான்ட்ராக்ட் யூஸுக்கு அடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா அப்படியே வச்சு ஓட்டணும்.
ஆ, எனக்கு வண்டி திருப்தியாக இருக்குது.
வண்டி எப்படி இருக்கும் உங்களுக்கு? நல்லாயிருக்கும்.
சில சில இது ஆமாம், ரேட்டும் ரொம்ப கம்மியாக பட்ஜெட்டில் முடிஞ்சிருக்குது.
ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது. அடுத்து தொடர்ந்து இது ஆறு தரணும். கண்டிப்பாக நீங்கள் கடைக்கு வரணும். வண்டி கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வாழ்த்து. எல்லாரும் எல்லாம் பொங்கல் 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 எல்லோருக்கும் இனிய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நெல்லை கார்ஸ் சார்பாக சொல்லுதோம். இது ஒரு வெள்ளை குதிரை, புது வண்டி, நல்ல வண்டி. ரெண்டே ஓனர் தான். 4 டயர் புது டயரு. டாட்டா சவாரி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏர் பேக்கு, ஏபிஎஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி நல்லாயிருக்கும், தெளிவான வண்டி. ரேட்டு 3,30,000 மட்டும்தான். ரேட்டு கம்மியான ரேட்டு தான். மற்றவங்க 12 வச்சுட்டு 3 3 வாங்க. நாங்கள் வெறும் 3.35 சொல்லுவோம். வாங்க, நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நல்ல தெளிவான வண்டி. டயர்லாம் காட்டும், சீட்டெல்லாம் காட்டும், இங்கே திறந்து காட்டும், ஏர் பக்கம் காட்டும்.
2012 மாடல் டாட்டா சபாரி, ரெண்டே ஓனர் தான். உங்களுக்கு கொடி போஸ்ட்டாக இருக்குது, எப்படி கொடி கட்டி போயிட்டே இருக்கலாம்.
எலெக்ஷன் வேறு வருது.
மலேசியா வருது. நல்ல வண்டி, 3.35 தான், ரெண்டே ஓனர் தான். நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். கண்டிப்பாக நெல்லை கார்ஸ் pavoorchathram வாங்க. மாருதி ரெட்ஸு அடுத்து பார்ப்பது. மாருதி ரெட்ஸு 2010 மாடல், 3 ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. டயர் நாலுமே 70% இருக்கும், 70% இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். VDI model, ஒரு விடிஐயில் ஸ்பெஷல் எடிஷன் ரெட்ஸில் 2010 மாடல், 3 ஓனர், ரேட்டு வந்து 2,65,000 ரூபா. வண்டி ராமர் பச்சை கலர்,
ராமர்
ராமர் பச்சை ப்ளூ கலர், ராமர் முகத்தில் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். பேக் வைப்பெல்லாம் வந்துடுது, வீடியோவில் பேக் வைப்பர் வராது. இது வந்து ஸ்பெஷல் எடிஷன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. வர சீட் கவர்லாம் காட்ட சூப்பராக இருக்கும். புது சீட் கவர் போட்டாச்சு. வண்டி எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம். நீங்கள் வீடியோ ஊமை வீடியோ ஓடலாம்,
நல்லா பேச ஓடுதியா.
ரெக்கார்ட் ஆகுதா? அப்படி ஆகுதா? சீட்டு கலரு புளு, வண்டி கலர் புளு, எல்லாம் ப்ளூ கலர். 2010 மாடல், 3 ஓனர், மாருதி ரெட்ஸு VDI diesel வண்டி. ஒரு டீசல் 20 கிலோமீட்டர் கிடைக்கும். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.65 தான். நேரில் வந்தால் நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, பொங்கலுக்கு ஆஃபர் சொல்லி குறைச்சி கொடுப்பாங்க. 2008 மாடல் டாட்டா இண்டிகோ, இண்டிகோ 3 ஓனர் தான், இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி சீட் கவர்லாம் எல்லாம் வேலை பார்த்து கொடுவோம்.
எப்படி உங்கள்கிட்ட வந்தால் வண்டிலாம் பள பளன்னு இருக்கு. எப்படி
பெயிண்ட்டு மட்டும் 15,000 ரூபா. டயர் போட்டு சீட் கவர் போட்டிருக்கு, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எடுத்து நீங்கள் அப்படியே ஆயிலை மாற்றி ஓடலாம், அவ்வளோதான். சில்லறை வேலையை பார்த்து ஓடலாம். 2008 மாடலு டாட்டா இண்டிகோ, 3 ஓனர், பக்கா ஓன் போர்டு, FC வந்து 28 வரைக்கும் இருக்குது. ரேட்டு வந்து 1,30,000 ரூபா தான். ஒரு ஸ்விஃப்ட்டு எடுத்தீங்கன்னா 2008 மாடலு 2.50 வரும்.
சீட்டு கருப்பு.
இது வெறும் 1.35 தான். ஒரு ஃபேமிலி சூப்பர் டிக்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். வண்டி புது பெயிண்ட்டு, புது சீட் கவரு, புது டயரு, ஃப்ரண்ட்டு தான் புது டயரு, பேக்கெல்லாம் அரை கண்டிஷன் தான் இருக்கும். ரேட்டு 1.35. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. 12 மாடல் டாட்டா வெஞ்சூர், கிடைக்காத வண்டி. இந்த வண்டி எங்கேயுமே இல்லை, நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது. டாட்டா வெஞ்சூர் 2 3 ஓனர், பக்கா ஓன் போர்டு, டயர் ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி சீட் கவர்லாம் சூப்பராக போட்டாச்சு. மிஷி மிஷி பென்ஸா என்னது சீட் கவர்லாம் மேட்சாக இருக்கா? எல்லாம் வேலை பார்த்துருவோம். லாபம் கம்மியாக தான் பிரச்சனை, மக்களுக்கு நல்லா இருக்கணும்.
ஆ ரைட்டு, சூப்பராக இருக்குது சீட்டு வரலாம்.
சில வயத்தாஞ்சு தாங்க என்ன முடியும், வயிறு கட்டுவோம்.
அது
எல்லாம் திருப்தியாக முடியாதா? எல்லாத்துலேயும் எல்லாம் திருப்தியாக முடியாது. வண்டி காட்டும். 12 மாடல், 3 ஓனர், ரேட்டு 2,40,000 ரூபா. வண்டி சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எடுத்து அப்படியே ஓடலாம். நீங்கள் ஆயில் மட்டும் மாற்றி ஆயில் செக்கப் மாற்றி ஓடலாம். நீங்கள் பாட்டில் டாட்டா வெஞ்சூர் 12 மாடல் டீசல் வண்டி. வண்டி ஆறுலாம் சூப்பராக இருக்கும்.
கிளைமேட் மாறணும்.
ஆறுக்கு ஒரு மிக்ஸ் வாங்கி கொடு, மழை பெஞ்சிக்கலாம்.
2012 மாடல் டாட்டா வெஞ்சூர், 3 ஓனர், பக்கா ஒன் போர்டு. ரேட் 2.40. நேரில் வந்தால் குறைச்சி கண்டிப்பாக கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டி சூப்பராக இருக்கும். வாங்க. இது ஆம்னி வந்து 2010 மாடலு, ரெண்டே ஓனர் தான். டீசென்ட் 1.8 வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்ட்டு, சீட் கவர் எல்லாம் போட்டு விட்ருக்கு. ரேட்டு வந்து 1.85 வரும். வண்டி ரெடி ஆகணும், சீட்லாம் மாட்ட வேண்டி இருக்குது. ரேட்டு 1.85, 2 ஓனர், நேரில் குறைச்சி கொடுப்போம். ஆம்னி சூப்பராக வண்டி எல்லாம் இருக்கும். எல்லாமே பார்த்தாச்சு. 2011 model Hyundai Santro AC power steering power வந்துடும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வந்துடும், கம்பெனி என்டாஸ்மெண்ட்டு. ஒரே ஓனர் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் எடுத்த மாதிரி வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. 4 டயர் புது டயர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி வந்து ஓட்டி பாருங்க, ஒரு வாட்டி பிடிக்கும் வண்டி. ஒரு ஃபேமிலி சூப்பர் வண்டி. நான் விளையாட்டுக்கு போய் சொல்லலை, உண்மையை சொல்லுது. இந்த வண்டி வந்து பாருங்கள், சூப்பராக வண்டி, எந்த வேலையும் இருக்காது. டாப் கேரியர்லாம் இருக்கும், 4 டயர்லாம் இருக்கும். நீங்கள் வந்து ஓட்டி பார்த்து வண்டி குறை சொல்ல வண்டியை. சிங்கிள் ஓனர் வண்டி தான். AC power steering power window, LPG company tank இருக்குது. வண்டி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு 2.50 வரும். ரேட்டு கூடவா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா வண்டி வந்து பார்த்தா பிடிக்கும். மேலே வண்டியை பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். 11 மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு ஓனர். ரேட்டு 2.50 தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். டாட்டா 407 ஒரே ஓனர், பவர் ஸ்டேரிங் வராது. டயர் 5 டயர் புது டயர் போட்டு ஒரு பட்டன் டயர் போட்டிருக்கு. இன்சூரன்ஸ் 8ஆம் மாதம் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். 407 ஒரே owner, single owner, first owner. டயரை பாரு, 4 முள்ளு முடியாமல் இருக்கான். போட்டு 10 நிமிடம் ஓடலை. புது டயர் பாடிக்கெல்லாம் சுத்தமாக இருக்கும். ரேட்டு 9,50,000 ரூபா. மாடல் 18 19 இருக்கும். தென்காசி நம்பர், ஒரு ஓனர். வண்டி வந்து பாருங்கள், அப்படி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மட்டும் தான் பட்டன் டயர் பாருங்கள், இது மட்டும் தான் பட்டன் டயர். மற்ற எல்லாமே ஒரிஜினல் புது டயர். 5 புதுசு கோடி டயர் எடுத்து போட்டிருக்கு. புது சீட் கவர். வண்டி பாருங்கள், அப்படியே புது வண்டி மாதிரி இருக்கும். BS4 வண்டி, 6 கிடையாது. ஒரு கம்பெனி நல்ல வண்டி. நேரில் வாங்க, எக்ஸ்சேஞ்சாக எடுத்துக்கலாம். பழைய வண்டி தான் கொடுங்க, எக்ஸ்சேஞ்ச் எடுத்து விடுவோம் போன வருஷம் இருந்தாலும். 2017 மாடல் டாடா ஏசி HT ஓசா கூண்டு, 17 மாடல், ரெண்டே ஓனர் தான். உங்களுக்கு எஃப்சிலாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டு வந்து 3,50,000 ரூபா வரும். ஓசா கூண்டு போட்டிருக்கு. வண்டியில் எந்த ஒரு கம்பெனி, வெடி கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, ஏஜென்சி, எதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இந்த தொட்டி வரும் சூப்பராக இருக்கும். தொட்டி எல்லாமே வேலை பார்த்து நீட்டாக வச்சிருக்கு. அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம், ஆயிரம் மாற்றி. 2017 மாடல் ஹெச்டி கூண்டு ஹெச்டி, சீட்லாம் நல்லா இருக்கா, எல்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி ரேட்டு 3.55. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டி வந்து பாருங்கள். நம்ம வண்டியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி. வண்டி வந்து குறையுமே இருக்காது. டாடா ஏசி கோல்டு 20 மாடல், BS6 model, 2 owner, FC வந்து 2 கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். வண்டி ரேட்டு வந்து 4.50 வரும். வண்டி மாதிரி தொட்டி, புது தொட்டி போட்டாச்சு. புது தொட்டி, புது பாடி, புது சீட் கவர் எல்லாமே புதுசாக இருக்கும். நம்ம வீட்டிலாம் இருக்கா, நம்ம வீட்டில் புதுசாக போட்டு வச்சிருக்கு, நம்ம மாட்டலை. நம்பர் தான் நம்பர், அதான் தான் நம்பர். தெளிவான வண்டி, 2 ஓனர், தென்காசி நம்பர். ரேட்டு 4.50 வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம்.
கிலோமீட்டர் 65 ஓடி இருக்குது, 68 ஓடி இருக்குது. 2020 மாடல் டாடா ஏசி கோல்டு BS6 diesel வண்டி. ஒரு ரேட்டு 4.50, நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 2020 மாடலு சுப்ரோ கூண்டு, கூண்டுனா பப்பு கூண்டு, பால் கூண்டு. உங்களுக்கு ஒரு ஏஜென்சிக்கு பால் வண்டிக்கு எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். மாடல் 20 மாடலு, 20 21 இருக்கும். ரெண்டு பட்டக்கட்டு வண்டி, ரெண்டு பட்டக்கட்டு வந்துடும். ரேட்டு 3.75 தான், 3.75, 3.75 லட்சம். ஒரே ஓனர் தான். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு ஒரு கா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் போட்டாலும் போட்டு கொடுத்துருவோம். டயரை கட்டல, நீர் டிஸ்க்கு தான் கட்டினீர். கீழே காட்டும், கீழே. ஆ கரெக்டு. 2020 மாடல் 20 21 இருக்கும். ஒரே ஓனர், ரேட்டு 3.75. எஃப்சியெல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். டிமேக்ஸ் இசு டிமேக்ஸ் 15 மாடலு, ரேட் 4.75, ஒரே ஓனர், எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். டயர் நாலுமே ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். டிமேக்ஸ் இசு டீசல் வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி, கூண்டு வண்டி, கண்டெய்னர் கூண்டு, கூண்டை காட்டும், கூண்டை காட்டும், சீட்டை காட்டும். 2 மணிக்கு வருவாங்க ஓனர். 2015 மாடலு இசுசு டிமேக்ஸு, ரேட்டு 4.75 ரூபா. நேரில் தான் குறைச்சிடும். எஃப்சி 2 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். உடனே நேரில் வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. மஹேந்திரா பிக்கப்பு 2020 மாடலு, 20 10ஆம் மாதம், ஒரே ஓனர், எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு ரெண்டுமே கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் 2 மாதம் இருக்குது, எஃப்சி ஒரு 11 மாதம் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு பட்டன் டயர், பெரிய டயர், பேக் டயர் காட்டும், பெரிய டயர் போட்டிருக்கு. லோடு ஏற்ற அசராது, அப்படியே சுற்றும். டயர் ஏழமை போன டயர், சீட்டுக்கு ஒரு புதுசு, பெயிண்ட்டு புதுசு, எல்லாம் புதுசு. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம். தென்காசி நம்பர், ஒரே ஓனர். மஹேந்திரா பிக்கப் 20 மாடலு, ரேட்டு வந்து 7,50,000 ரூபா. நேரில் வந்துன்னா கண்டிப்பாக குறைச்சிருவோம். ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். நேரில் வாங்க. இது 2006 மாடலு டாடா ஏசி, ஓனர் ஒரு 3 ஓனர் இருக்கும். ஆமாம், லோ பட்ஜெட் வண்டி, நல்லாயிருக்கும். பாடி கட்டினா கட்டி கொடுத்துருவோம். இப்படியே கொடுத்தா 1.15, பாடி கட்டினா ஒரு 10 ரூபா கூடும். தொட்டி இருக்குது, ஒன்றை போட்டு கொடுத்துருவோம். பிளேன் தொட்டி இருக்குது உங்களுக்கு, பாடி கட்டின ஒரு தொட்டி இருக்குது. 6 மாடல், ரேட்டு 1.15, தேவை குறைச்சி கொடுப்போம். பொங்கல் ஆஃபர் கொடுப்போம். வாங்க. ஒரு கட்டு கரும்பு பொங்கல், ஒரு கட்டு கரும்பு. எனது 6 மாடல் டாடா ஏசி, லோ பட்ஜெட், நல்ல வண்டி, இன்ஜின் சூப்பராக இருக்கும். அந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.15 தான், நேராக குறைச்சி கொடுப்போம். டாட்டா மெகா எக்ஸல் 2018 மாடல், 18 மாடல், 2 ஓனர், கிலோமீட்டர் ஒரு 1.10 ஓடி இருக்கும். உங்களுக்கு எஃப்சிலாம் ரெண்டுமே கரண்டாக இருக்குது. எஃப்சி 2 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குது. டயர்னாலுமே அரை கண்டிஷன் தாண்டி இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,60,000 வரும். Tata mega XL, power steering வந்துடும். தொட்டி 8,000 வரும், தொட்டி வரும்.
உள்ள துணியாளி வச்சுருக்காங்க பாருங்க. சீட் கவர் காப்பி கலர், வண்டி காப்பி கலரு, தெளிவான வண்டி, மெகா ஆக்சல், ரெண்டே ஓனர் தான். இப்போ தென்காசி சென்னை நம்பரு, இப்போ தென்காசி அட்ரஸ் மாறிட்டு நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். டாட்டா மெகா 2017 மாடலு, ரெண்டே ஓனர், 72 நம்பர், திருவள்ளூர் நம்பரு. உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து எஃப்சி கரண்டில் இருக்குது. ரெண்டு owner, mega axle, Tata mega axle. தொட்டி 8000 தொட்டி வரும். தொட்டியெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். டயர்னாலும் அரை கண்டிஷன் இருக்கும். ரேட்டு 3.50. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 2.80 போட்டுடலாம், 2.80. கையில் ஒரு 50 ரூபா கொண்டாங்க, அப்படியே வண்டி எட்டு போயிடலாம். டீசல் வண்டி ஒரு லிட்டருக்கு 18 கிலோமீட்டர் கிடைக்கும். Tata mega axle, power steering, steering தனியாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எல்லோரும் வண்டி பார்த்துருப்பீங்க, எல்லா வண்டியும் நல்லா தெளிவாக இருக்கும். அடுத்தால வீடியோ போடாமல் வண்டி விற்றுக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த மாதத்தில் ஒரு 6-7 வண்டி போயிட்டு வீடியோ போட்டு நேரம் இல்லை. இப்போ புது வண்டி ஒரு 15 வந்து புது வண்டி வீடியோ போட்டிருக்கு. வண்டியெல்லாம் பாருங்கள். அடுத்த ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு எங்கேனாலும் லோடு வண்டி, காரெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், வண்டியெல்லாம் தெளிவாக இருக்கும். நல்லா எல்லோரும் ஆதரவு கொடுங்க எங்களுக்கு. ரேட்டெலாம் கம்மியாக தான் இருக்கும். அதிக விசாரிச்சிருப்பீங்க, எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. ஒரு ஒரு சொல்லிட்டு ஒரு ஆறாங்க, ஒரு வண்டி கொடுக்காம அந்த ஒரு 3 வண்டி போகுது. கண்டிப்பாக நம்ம வியாபாரம் குறை இல்லை. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி தரோம். எல்லாமே வண்டி தெளிவாக இருக்க மாட்டேன். ரேட்டு 10 ரூபா கூட இருந்தாலும் வண்டி தெளிவாக வேலை பார்த்துருவோம். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு பிக்கப் கொடுத்தோம், 12 மாடல். இப்போ பொங்கல் டெலிவரி கொடுத்தோம். அது கரும்பு கட்டி மாலை போட்டு அது ஹோட்டலில் இருக்கும் பாருங்கள்.
அந்த வண்டி என்ன ரேட்டு சொன்னீங்க, என்ன ரேட்டு வாங்கிட்டு போனாங்க?
அந்த ரேட்டு 3.60 சொன்னேன், 3.35 கொடுத்தேன் வண்டி.
அது குறைச்சி தான் கொடுத்துருக்கீங்க.
எஃப்சிலாம் கரண்ட் இருக்கும், 10 எல்லாம் 10 மாதம் கரண்டாக இருக்குது. லோக்கல்லாம் கொடுத்துருக்கு வண்டி. அவர் கான்ட்ராக்டுக்கார், ரயில்வே கான்ட்ராக்டில் வேலை பார்க்குவார். அவரோட வீடியோவில் ஃபஸ்ட்டு பேசியிருப்பார். வண்டியை பாருங்கள், வாங்க, எல்லோரும் வந்து ஆர்வம் தாங்க.